கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? மனுஷனுடைய எண்ணங்கள்ல என்ன இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியாது. We don't know what is the intention of men. அவங்க மனசை அறியறதுக்கு சில நேரம் அவங்களாலேயே முடியாது. Sometimes it is difficult for men to learn what their intention is. ஆனால் அதை நம்மளே இப்படி தான் அப்படின்னு முடிவு பண்ணக்கூடாது. But we should not decide about what others' intentions are. சில நேரம் நன்மை செய்கிறவங்க கூட தீமையாக நடந்துக்குவோ பேசவோ சூழ்நிலை வரும். Sometimes people who do good may also talk or behave in a bad way. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. நீதிமொழிகள் 20:5. மனுஷனுடைய இருதயத்துள்ள யோசனை ஆழமான தண்ணீரை போல் இருக்கிறது, புத்திமானோ அதை மொண்டெடுப்பான். Proverbs 20:5. Counsel in the heart of man is like deep water, but a man of understanding will draw it out. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? மனுஷனுடைய யோசனைகள் ஆழமான தண்ணீர் போல இருக்குதாம், உள்ள என்ன இருக்குன்னு தெரியாது. See what the Bible says. The intention of man is like deep waters. We don't know what is inside. ஆனால் நமக்கு சரியான புரிதல் இருந்ததுன்னா அதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். But when we have proper understanding, we can find it out. ஒரு கிராமத்தில் ஒரு தையல்காரன் இருந்தார். There was a tailor in a village. அவர் தான் அந்த ஊர் முழுவதில் எல்லாருக்குமே துணி தச்சு கொடுப்பாரு. He was the only tailor in the village, so he used to stitch clothes for everyone in that village. அதனால அவருடைய வருமானமும் அதிகமாக இருந்தது. His income was high. பலரும் அவருடைய வருமானத்தை பார்த்து பொறாம கூட படுவாங்க. Many people were even jealous of his income. ஒரு நாள் ஒரு மனிதன் அவர்கிட்ட போய் கேட்டாரு. One day a man went to him and asked, ஐயா, நீங்கள் நிறைய சம்பாதிக்கிறீங்க, ஆனால் யாருக்குமே எதுவுமே கொடுக்க மாட்டேங்கிறீங்க. He said, "Sir, you are earning a lot, but you are not giving anything for charity. ஆனால் அந்த கறி வெட்டுறவரை பாருங்க, தினந்தோறும் ஏழைகள் நிறைய பேருக்கு இலவசமாக கறி கொடுக்குறாரு அப்படின்னு. But see the butcher, he is giving meat for free for the poor every day.
இந்த தையல் தைக்கிறவர் கேட்டார், அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு. The tailor asked, "What can I do for that?" அந்த மனிதன் நினச்சிக்கிட்டான், இந்த மனுஷனுக்கு சம்பாதிக்க மட்டும்தான் தெரியும், ஏழைகளுக்கு உதவி செய்யவும் முடியாது, இவன் சரியான கஞ்சம் அப்படின்னு. The man thought, this man knows only to earn. He does not want to help the poor. He is a miser. அதை தான் அவர் ஊர் முழுவதும் சொல்லி வச்சிட்டாரு. He said the same to everyone in that village. அதனால அந்த தையல்காரனை பலரும் மதிக்கல, அவருக்கு எந்த உதவியும் செய்யல. So many did not respect the tailor and did not help him also. வயதானதுனால அந்த தையல்காரன் ஒரு நாள் இறந்துடுறாரு. Due to old age, the tailor died. அதிகமாக அவருடைய மரணத்துக்கு யாரும் போல, அவருடைய இறுதி ஊர்வலத்திலையும் கலந்துக்கல. Many did not attend his funeral. அதுக்கப்புறம் அடுத்த நாள்லேருந்தே அந்த கறிக்கடைக்காரர் யாருக்குமே இலவசமாக கறி கொடுக்கல. After that, from the next day on, the butcher did not give free meat for anyone. அப்போ அவர்கிட்ட போய் கேட்டாங்க, ஏன் எங்களுக்கெல்லாம் இலவசமாக கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. Everyone went and asked them, "Why aren't you giving any free meat?" அதுக்கு அந்த கறிக்கடைக்காரர் சொன்னார், இவ்வளோ நாள் அந்த தையல்கார் தான் என்கிட்ட பணம் கொடுத்து ஏழைகளுக்கெல்லாம் கறி கொடுக்க சொன்னார் இலவசமாக. The butcher said, "Till yesterday the tailor gave me money and told me to give meat for free for the poor. ஆனால் இப்போ அவர் இறந்துட்டதுனால எனக்கு இலவச கறிக்கு யாரும் காசு கொடுக்க மாட்டாங்க, அதனால் என்னால் கொடுக்க முடியாது அப்படின்னு. Now he is dead and nobody will pay me for the meat that I am giving for the poor. அப்போ தான் இந்த ஊர் மக்களுக்கெல்லாம் புரிஞ்சுது, யார் உண்மையான கொடையாளி, யாருடைய எண்ணம் உயர்ந்திருக்கு அப்படின்னு. Then only the villagers understood who was the real giver and what was the intention of the people there. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.